தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. மனித ஆயுளுக்கும் கைரேகைக்கும் ஏதாவது தொடர்பு உண்டா இல்லையா, ரெண்டும் ஒன்று தானா அப்படின்னா, ஆயுள் ரேகை வேறங்க, மனிதனுடைய அமைப்புகள் சொல்லப்படக்கூடிய விதிரேகை நிலைகள்ன்றது வேறங்க. பிரதானமாக பளிச்சென்று கண்ணிற்கு தெரியும் ரேகை ஆயுள் ரேகைகளாகும். இப்போ இதில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, இந்த ரேகைகளில் இது வந்து இந்த சைடு வந்து ஆயுள் ரேகை வருங்க. இது கணவன் மனைவி ரேகை, குருமேடு, சனிமேடு, சுக்கிரமேடு, புதமேடுங்க. இங்கே வந்து மனைவி ஸ்தானம் எத்தனை, இங்கே பிள்ளைகள் எத்தனை அப்படின்னு பார்க்குறதுங்க. இதில் ஜாதகத்தில் வந்து நம்ம கட்டத்திலிருந்து பார்த்து சொல்கிறோங்க. ஸோ ஜாதகம் இல்லாதவங்களுக்கு கைரேகை வச்சு பார்த்து சொல்லிக்கலாங்க. அதனால் இதில் சொல்லக்கூடிய விஷயங்கள்ன்றது ஒன்று தான். இந்த பார்க்கும் முறைகள் அப்படின்றது தான் வேறுபடுங்க. மற்றபடி வேறு ஒரு பெரிய பாதிப்பு அப்படின்ற மாதிரிலாம் ஒன்றும் இல்லைங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.